அடுத்த 10 நிமிடங்கள் பிரார்த்தனை படிக்க போகிறோம். உங்களுடைய இரண்டு கைகளுக்குள்ளாக பகவானுக்கான புஷ்பத்தை மூடி வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய சின்ன உரையை தொடர்ந்து பிரார்த்தனை படிப்போம். எல்லாமல்ல ஏக பரம்பொருள், கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம், ஈஸ்வர வடிவம், ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ ராம அவதாரம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். கலியுகத்திலே நம்மை காக்க அவதரித்த ஒரு அவதாரம். அவர் சாதாரணமான மூர்த்தியாக அங்கு வந்து அமர்ந்திருக்கவில்லை. பகவான் என்னை ஆட்கொண்ட கடந்த 5 ஆண்டுகளிலே நான் பகவானிடம் எனக்காக நான் ஒன்றுமே கேட்டதில்லை, எனக்காக நான் ஒன்றுமே வேண்டியதில்லை. எல்லாமுமாக தாயாக, தந்தையாக, குருவாக, கடவுளாக அவரே அடியனிடத்தில் இருக்கும்போது எனக்கு அவரிடத்திலே வேண்ட வேண்டியது ஒரு அவசியமும் இல்லை. சமீபத்தில் சில நாட்களாக எனக்கு சிறிய மனக்குறைகள் இருந்து வந்தது. ஒரு இரண்டே இரண்டு பிரார்த்தனைகள் தான். ஒரு நாள் வேற வழி இல்லாம, பகவானே எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறேன், அது உடனே உடனே நிறைவேற்றி கொடுக்குறீங்க, இப்போ என்னுடைய பிரார்த்தனையும் நான் கேட்டால் தான் நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட மனமுருகி வேண்டினேன். அடுத்த கணமே அது இல்லாமல் ஏக பரம்பொருள், ஆமாம், கருணாமூர்த்தி உடனே எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டு என்னை பிரார்த்தனைக்கு உடனே செவிசாய்த்து அதை உடனே அருளிட்டார். அவ்வளவு தூரம் இந்த இடத்துல அப்படியே அம்சமா அப்படியே நிறைந்து இருக்கிறார் பகவான். என்னை நான் இன்னும் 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 தாழ்த்தி தாழ்த்தி அவருக்காக நான் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு மேல நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. பகவான் இவ்வளவு கருணையோட இவ்வளவு துடிப்போட அடியனிடத்துல பகவான் இருக்க என்ன காரணம்னு எனக்கு தெரியல. கேட்ட உடனே ஏன்பா கவலைப்படுற, இதுதானே இந்த அப்படி அப்படின்னு சொல்லி எனக்கு அருள் புரிந்த கருணாமூர்த்தி பகவான் யோகி ராம்சுரத்குமார். என்னுடைய காலம் மட்டுமில்லை, என்னுடைய சந்ததிகளும் பகவானையே தொடர்ந்து பணிவிடைகள் செய்ய வேண்டும், அதற்கு அவரே அருள் புரிய வேண்டும் என்பது ஒன்றுதான் என்னுடைய ஒரே பிரார்த்தனை. பகவான் யோகி ராம்சுரத்குமார் எனக்கு அருளிய அந்த கணத்தை என்னால் மறக்கவே முடியல. எவ்வளவோ செய்திருக்கிறார் பகவான். ஆனா நான் கேட்டு இத்தனை ஆண்டுகள்ட்ட அவர்கிட்ட ஒண்ணுமே கேட்டதில்லை. கேட்ட உடனே என்னப்பா நீ இப்படி நினைச்சிட்டியே, நான் உனக்கு அருளாம இருப்பனா அப்படின்னு எனக்கு அது சின்ன விஷயங்கள் தான், அல்ப விஷயங்கள், ஆனாலும் அதை அருளி என்னுடைய மனதை மகிழ்ச்சியாக மாற்றி, போ இனி போய் என் வேலைகளை நிம்மதியா பாருன்னு சொல்லி அருளிய பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுக்கும் நிச்சயமாக அருளி அருள் செய்வார். இன்றைய தினம் இன்றைய அன்னதானத்திற்கு உதவிய doctor Gnana Guruvelan, doctor RK. Shanthi, டாக்டர் சாய் லக்ஷ்மி அவர்களுடைய பேர குழந்தைகள் எல்லோரும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணையாலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எல்லா வளமும் நலமும் பெற்று அன்னாரது திருக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு இனி யாதொரு குற்றம் குறைகள் இல்லாமல் பரிபூரணமாக வாழ வேண்டும். எல்லாமல்ல பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருட்பெரும் கருணையாலே மும்பையில் வசித்து வரும் ஒரு திருக்குடும்பத்திற்கு பகவான் மிகப்பெரிய அற்புதத்தை காட்டினார். அந்த திருக்குழந்தை இப்போ ஃபாரின்ல தன்னுடைய கணவனோடு மிகவும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறது. அவர்களுடைய குடும்பம் மேலும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு பகவானுடைய அருளாலே வாழ்வாங்கு வாழ வேண்டும். திருமதி பகவதி அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பகவானிடத்திலே வேண்டுகிறோம். திருமதி பகவதி அவர்களுடைய வயிறு சுவாசம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் பகவான் போக்கி திருமதி பகவதி அவர்களுடைய உடம்பிலே யாதொரு நோய்களும் இல்லாமல் பகவான் காத்துருள வேண்டும். அவர்களுடைய மகள்களான தீபலட்சுமி, பார்வதி, பேர குழந்தைகள் தர்ஷு, ஹரிதா, மாப்பிள்ளை ரவிக்குமார் போன்ற எல்லோரையும் பகவான் வாழ்க வாழ்க என வாழ்த்தி அவர்களுக்கு யாதொரு குறைகளும் இல்லாமல் அவர்களுக்கு அருள வேண்டும். காரைக்குடியில இருந்து திருமதி லக்ஷ்மி என்கிற ஒரு பக்தை, அவர்களுக்காக நாம பிரார்த்திக்கிறோம். காரைக்குடியிலே திருமதி லக்ஷ்மியினுடைய கணவர் பரிபூரணமான அருள் பெற வேண்டும். அவர்களுடைய இரண்டு மகள்களும் பகவானுடைய கருணையாலே எல்லா துன்பங்களும் எல்லா துயரங்களிலிருந்து விடுபட்டு நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். பகவான் அதற்கு அருள் புரிய வேண்டும். இங்கே வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் பகவான் உங்கள் உங்கள் மனதில் சிந்தனைகளில் யாதொரு பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் பகவான் நிறைவேற்றி தர வேண்டும். இந்த பக்தை, நம்ம ஒரு பக்தை சொன்னோமே, இதே போல பல பக்தைகளும் பல பக்தர்களும் அடியனிடத்திலே போனிலே யாதொரு குற்றம் குறைகள் அவர்களுக்கு இருந்தாலும் சொன்ன உடனே அடுத்த கணத்திலே பகவான் நிறைவேற்றி கொடுக்கிறார். அது என்னன்னு தெரியல, என்ன கருணாமூர்த்தி அவ்வளவு கருணையோடு இருக்கிறார். இங்கே வந்திருக்கிற அந்த அம்மா, அவங்க பேர் என்ன? அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. இல்ல அவங்க இல்லை, என்ன இங்க அவங்க எங்க இல்ல? உங்க பேர் என்னம்மா?
திருமதி சந்திராபாய் அவர்கள் உடம்பிலே பகவான் எல்லோருக்கும் நலங்களையும் வளங்களையும் வாரி வாரி வழங்குவார். ஆனா திருமதி சந்திராபாய் பகவானுக்கு மிகவும் இஷ்டப்பட்ட குழந்தை போல். அதனால துன்பங்களை வாரி வாரி வழங்கியிருக்கார். எப்படி மகாபாரதத்துல குந்தி தேவி பாரதத்தினுடைய முடிவிலே பகவான் கிருஷ்ணர் போய் உனக்கு என்ன வர வேண்டுமோ கேளுனப்போ குந்தி தேவி கேட்டாளாம், எனக்கு நிறைய துன்பத்தை தா கிருஷ்ணா, எனக்கு நிறைய நோய்களை தா கிருஷ்ணா, எனக்கு நீங்காத துயரங்களை தா கிருஷ்ணா, எனக்கு அதிக வலிகளை தா கிருஷ்ணான்னு வேண்டுனாளாம். பகவான் சொன்னாரா, ஏம்மா உனக்கு பைத்தியமா, இப்படி யாராவது வேண்டுவாங்களா அப்படின்னு. அப்ப அவ சொன்னாளா, இல்ல பகவானே, அப்பதான் நான் உன்னை எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், அப்பதான் நான் உன்னை எப்போதும் மறக்க மாட்டேன், அதனால எனக்கு இந்த வரங்களை தான்னு கேட்டாளாம். அதுபோல திருமதி சந்திராபாய்க்கு பகவானுக்கு சந்திராபாய்க்கு அவ்வளவு அளவு கடந்த பாசம். ஆனா இந்த குறைகளை எல்லாம் பகவான் விரைவிலே நீக்கி அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் அவர் மாற்றி அந்த திருக்குழந்தை ஆசீர்வதித்து அருள் புரிவார். அவருடைய உடம்பிலே புதிது புதிதாக தோன்றுகின்ற எல்லா நோய்களையும் பகவான் தடுத்து நிறுத்தி இருக்கின்ற எல்லா துன்பங்களையும் அவர் மாற்றி திருமதி சந்திராபாயை பரிபூரணமாக இந்த கணமுதல் குணப்படுத்துவார். அவர் உடம்பிலே இருந்து அவரை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த கொடிய நோய்களை எல்லாம் பகவான் அணுகூட இல்லாமல் அழித்து அவரை காத்து ரட்சிப்பார் என்பது அறுதியிட்ட உண்மை. பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த கணமே அவருடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நோய்களையும் மாற்றுவார். அவருடைய ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பகவானுடைய திருப்பாதங்கள்ல தான் இன்னும் இருக்கு. எல்லாவற்றையும் மாற்றி யாதொரு துன்பமும் இல்லாமல் திருமதி சந்திராபாயை காப்பாற்றுவார். இங்கே இருக்கிற எல்லோரும் சாந்தி, சூரங்குடி சாந்தி, விஜயா, தங்கம், லதா, பேரை யாராவது சொல்ல கிடையாது, ஞாபகம் வர மாட்டேங்குது. சுதன், உங்க பேர் என்ன? கோபாலகிருஷ்ணன், சுசீலா, ரின்சி, ரின்சிக்கு மட்டும் உத்தரவு கொடுக்குறார் பகவான். பின்னால் இருக்கவங்களாம் பேர் சொல்லுங்கம்மா. கிருஷ்ணவேணி, சந்திராபாய், குமாரி, ராமலட்சுமி, நீனு, கிருஷ்ணவேணி சொல்லியாச்சு. வேற யாரெல்லாமா பேர் மறந்து விடுபட்டவங்க சொல்லுங்கம்மா. பத்மாவதி, ஸ்ரீபிரியா, கண்மணி, காயத்ரி, வசந்தா, உத்ரா, உத்தவ், உங்க பேர் என்னம்மா? சுயம்புகனி, நடராஜன் நம்ம ஏன் பேர் கேட்குறோம்னா, பகவான் அங்கே யாராவது இருக்கிறவங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? இருக்கிறவங்க யாராவது சுவாமி யோகி ராம்சுரத்குமார் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்லை. சுவாமி யார் போனாலும் முதல்ல கேட்குற கேள்வி what is your name அதான் கேட்பார். உன் பேர் என்னன்னு தான் கேட்பார். சில பேர்கிட்ட திருப்பி திருப்பி கேட்பார், உன் பேர் என்ன, what is your name அதை கேட்பார். அதனால தான் அவன் ராமன், அவன் அவருக்கு பிள்ளை. அதனால தான் உங்களுடைய பேரை அவருக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை படித்து சொல்றது, சரிதானே? இப்போ எல்லாம் இல்ல ஏக பரம்பொருள் பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுக்கு எல்லாமாக இருந்து அருளுவார். இந்த கணம் முதல் உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் நீங்க மறந்துடணும். இந்த கணம் முதல் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீங்க மறந்துடணும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுக்கு கண் முன்னே நின்று உங்களுடைய இல்லத்திலே அமர்ந்திருந்து அவர்களை காத்து அருள்வார். இப்போது பிரார்த்தனை படிக்க போறோம். உங்கள் எல்லோருடைய இரண்டு கண்களை மூடி உங்களுடைய இரண்டு புருவங்களின் மத்தியிலே பகவான் யோகி ராம்சுரத்குமார் இரண்டு கைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியான அந்த திருவுருவத்தை உங்களுடைய இரண்டு புருவங்களின் மத்தியிலே அடுத்த 10 நிமிடங்களுக்கு அப்படியே நிறுத்தி பிடிச்சுக்கோங்க. பகவான் கருணையோடு உங்களை காத்து ரட்சிப்பார். எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, இவ்வுலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள் பாலிக்கும் எங்கள் பரம பிதாவே, எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது அருளாசி வேண்டி உங்கள் திருவடிகளிலே நாங்கள் சிரம் தாழ்த்தி மன்றாடி கூட்டாக பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமான். உங்கள் பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூரண மன அமைதியை தாருங்கள் ஐயா. நோய்களற்ற துன்பங்களற்ற வாழ்க்கையை வரமாக தாருங்கள் ஐயா. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த அத்தனை பாவங்களையும் மன்னிங்கள் ஐயா. எங்களை மேலும் பாவங்கள் செய்ய விடாமல் எங்களுக்குள் அமர்ந்திருந்து எங்களை வழி நடத்துங்கள் ஐயா. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து கர்ம பலன்களிலிருந்து எங்களை கரம் தூக்கி காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக ஏக பரம்பொருளாம் யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது திருவடிகளிலே நாங்கள் மன்றாடி சிரம் தாழ்த்தி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை இந்த உலகமே அறியோம், நாங்களும் அறிவோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள் ஐயா. எங்களது கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் ஐயா. எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோமே. உங்களை நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே எம்பெருமானே, ஒருபோதும் நீங்கள் கைவிட்டதில்லையே. எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள் பகவானே. அவர்களுக்கு நல்ல குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள் பகவானே. அவர்கள் புகுந்த வீட்டிலே, வாழ வந்த வீட்டிலே யாதொரு சண்டைகளின்றி சச்சரவுகளின்றி குடும்ப வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வரம் அருளுங்கள் பகவானே.
எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் சிரம் தாழ்த்தி வணங்கி மன்றாடி பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறோம் பகவானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி செல்வத்தை தாருங்கள் ஐயா. அவர்கள் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று முதல் தர மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற கருணை காட்டுங்கள் ஐயா. அவர்கள் விரும்பிய வண்ணம் நல்ல உத்தியோகத்தை அடைய நல்ல வேலை வாய்ப்பினை பெற கருணை காட்டுங்கள் ஐயா. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்புகளை வழக்குகளை எல்லாம் முடித்து தாருங்கள் ஐயா. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்களின், கடன்களின், நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக எங்கள் தந்தையே உங்கள் திருவடிகளை பற்றி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் எங்கள் பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, பக்தர்களின் முழு பாதுகாவலரே, எங்கள் எல்லோருடைய கர்வங்களையும் போக்குங்கள் ஐயா. எங்கள் எல்லோருடைய ஆணவங்களையும் அகற்றுங்கள் ஐயா. நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பினால் அரவணைக்கும் நல்ல புத்தியை தாருங்கள் ஐயா. எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து தாயாய் தந்தையாய் குருவாய் இறையாய் இருந்து எங்களை கைதூக்கி காப்பாற்றுங்கள் ஐயா. எல்லாவற்றிற்குமாக உங்கள் திருவடிகளிலே நாங்கள் சிரம் தாழ்த்தி மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. எங்களை வாட்டி வதக்கி கொண்டிருக்கும் கடன் தொல்லைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் ஐயா. கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் ஐயா. எங்களை அவமானங்களை எல்லாம் அகற்றுங்கள் ஐயா. நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் வாங்க மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு அருணை புரியுங்கள், கருணை புரியுங்கள் ஐயா. நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் செய்யும் தொழில்களெல்லாம் மேம்பட வழிகாட்டுங்கள் ஐயா. எங்களுக்கு எப்போதும் எங்களோடு இருந்து எங்கள் திரு இல்லத்திலே நீங்கள் குடியிருந்து எங்கள் திரு இல்லத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றி தாருங்கள் ஐயா. எங்களை நல்வழி நடத்துங்கள் ஐயா. இந்த கணமுதல் எங்கள் திரு இல்லத்திலே மகிழ்ச்சி மகிழ வேண்டும் ஐயா. எல்லா குழந்தைகளும், எங்களுடைய குழந்தைகள், பேர பிள்ளைகள், எங்களுடைய மனைகள் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் ஐயா. உங்கள் நாமத்தை நாங்கள் விடாமல் ஜெபிக்க எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் ஐயா. உங்கள் நாமத்தை பாட உங்கள் அருள் எங்களுக்கு வேண்டும் ஐயா. ஒரு கணம் கூட உங்களை மறவாதிருக்க எங்களுக்கு வரம் வேண்டும் ஐயா. எப்போதும் உங்கள் கடை கண்ணால் எங்களை பார்த்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயா. எல்லாம் வல்ல எம்பெருமானே, இந்த உலகெங்கும் உள்ள ஏரிகள், குளங்கள், கிணறுகள் எல்லாம், ஆறுகள் எல்லாம் நிரம்பி வழிய, மழை அளவாய் பொழிய, உலகமெங்கும் உள்ள உயிரினங்கள் யாரொரும் பட்டினியின்றி, நோய்களின்றி, கஷ்டங்களின்றி, துன்பங்களின்றி வாழ வரம் தாருங்கள் பகவானே.
எல்லா உயிரினங்களையும் படைத்து காத்தருளும் பகவானே, உங்களை ஒரு கணமேனும் மறவாதிருக்க எங்களுக்கு அருள் தாருங்கள் ஐயா. உங்கள் நாமத்தை நாங்கள் மறவாதிருக்க எங்களுக்கு வரம் தாருங்கள் ஐயா. எங்களை காத்து ரட்சியுங்கள் ஐயா. இந்த கணமே எங்களை வாட்டி வதக்கி கொண்டிருக்கும் எல்லா நோய்களையும் விரட்டி எங்களை காத்து ரட்சியுங்கள் பகவானே. எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, உங்களை ஏழேழு ஜென்மங்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் மறவாதிருக்க இந்த பிறவியில் எங்களுக்கு வரம் தாருங்கள் பகவானே. உங்கள் திருவடிகளே கதியென உங்கள் திருவடிகளிலே சிரம் தாழ்த்தி மன்றாடி கண்ணீரால் பாத பூஜை செய்து பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா.
யோகி ராம ஜெய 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 ஜெய.